எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வந்து நம்ம ஃபண்டு போட்டு அதுலேருந்து வந்து ஜுவல் வாங்கினதா வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த மாதமும் வந்து தீபாவளி முடிஞ்ச அடுத்த மாதமே வந்து ஃபண்டு பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அடுத்த வருஷத்துக்கான ஃபண்டு. இதுதான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஃபண்டு. ஸோ இந்த வருஷம் வந்து 1500 ரூபாய் வந்து கட்டணும். லாஸ்ட் இயர் வந்து 1200 ரூபாய் வந்து கட்டியிருக்கோம். சரிங்களா? ஏன்னா வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் வந்து ஒரு 300 ரூபாய் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 12 மாதம் நம்ம வந்து கட்ட போகிறோம். 12 மாதத்துக்கு வந்து 1500 ரூபாய் கட்டினா நம்மளுக்கு என்ன பொருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2 கிராம் 916 தங்க காயின் கிடைக்கும். அதுக்கப்புறமா 20 கிராம் வெள்ளி விளக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா பட்டாசு ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்வீட் ஒரு பாக்ஸு, ட்ராவல் பேக் வந்து ஒன்று, அதுக்கப்புறமா சில்வர் பாத்திரம் ஒன்று. இதுதான் வந்து ஒரு கார்டுக்கு வந்து தருவாங்க. போன வாட்டி வந்து நாங்கள் 2 கார்டு வந்து போட்டிருந்தோம். இந்த வாட்டி வந்து ஒரே ஒரு கார்டு தான் வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? இது வந்து கண்டினியூவாக மாதம் மாதம் கட்டணும். என்னோட சேமிப்பு என்னெல்லாம் இருக்குன்றத நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். 2025ஓட சேமிப்பு. அதுக்கப்புறமா வந்து விதிமுறைகள் வந்து சொல்லியிருக்காங்க. நம் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பழக்கமானவங்க அப்படின்றதுனால ஒன்றுக்குள்ளே 10ஆம் தேதி கட்டணும். அதுக்கப்புறமா வந்து இடையில கட்ட முடியலன்னா கேன்சல் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி 3, 6, 7 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு மந்த் வந்து கட்டியிருக்காங்க, 11th month. இப்போ 12th month வந்து கட்டணும். சரிங்களா? மாதம் மாதம் கட்டணும். இது வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டாக தான் கிடைக்கும். எப்படின்னா மாதம் 500 ரூபாய் கட்டுறோம் இல்லைங்களா? அப்படி கட்டும்போது 12 மாதத்துக்கு வந்து எவ்வளோ வருதுன்னா 12, 13, 14, 15, 16, 17, 18,000 வந்துடுது. 18,000க்கு வந்து நம்மளுக்கு கால் காசு வந்து 14,000 சில்ட்ரனே வச்சுக்கோங்களேன், 15,000னே வச்சுக்கோங்க. நம்ம 2 கிராம் காயின் வந்துச்சுன்னா 15,000. பேலன்ஸ் 3,000 வந்து எப்படின்னா ட்ராவல் பேகு ஒரு 1000 ரூபாய் இருக்கும், ஸ்வீட் ஒரு 1000 ரூபாய் இருக்கும், பட்டாசு ஒரு 1000 ரூபாய். 1000 ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு இந்த வாட்டி பட்டாசு. வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 20 கிராம் வெள்ளி, 10 கிராம் வெள்ளியே நம்மளுக்கு இன்றைக்கி 1000 ரூபாய் போகுது. அதனால் 20 கிராம் வெள்ளினா இன்னும் ஒரு 10 மாதம் கழிச்சு எப்படி இருந்தாலும் இன்க்ரீஸ் ஆகும் எல்லாமே. நம்மளுக்கு வந்து அந்த 18,000க்கு வட்டி போட்டு கொடுக்குற கணக்கு தான். சரிங்களா? 1500 ரூபாய்க்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. தாராளமாக வந்து ஃபண்டு வந்து போடலாம். ஓகேங்களா? இந்த விதிமுறைகள் வந்து 12 மாதங்கள் தொடர்ந்து 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதிக்குள் ரூபாய் 500 செலுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க.
10ஆம் தேதிக்குள்ளே கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தில் உள்ளவர்கள் 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதிக்குள் பணம் கட்ட தவறினால் வட்டியுடன் சேர்த்து கட்ட வேண்டும். 10ஆம் தேதிக்குள்ளே கட்டலைன்னா வட்டியோட சேர்த்து கட்டணும் அப்படின்றாங்க. எக்காரணத்தை கொண்டும் இடையில் பணம் கட்ட தவறினால் கட்டிய பணம் திருப்பி தர மாட்டாது. கட்டிட்டே வருவாங்க ஒரு 6 மந்த்ஸு. அதுக்கப்புறமா வந்து என்னால் கட்ட முடியல, நான் கட்டின காசு வரைக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து தரமாட்டாங்கன்றதை கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் முடிந்தவுடன் வாடிக்கையாளர்கள் அந்த தேதியில் 2 கிராம் 916 தங்க நாணயம் பெற்றுக்கொள்ளலாம். நகை வேண்டுமென்றால் சேதாரம் செய்கூலி உண்டு. காயினுக்கு மட்டும்தான் நம்ம வந்து எடுக்கணும், சரிங்களா? காயின் மட்டும்தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. தங்க காயின் தான். நம்மளுக்கு ஜுவல்லாக வேணும்னா செய்கூலி சேதாரம் நம்ம கொடுத்து வந்து வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நகை கட்டிய தொகையிலிருந்து அதிகமாக இருந்தால் மீதி பணத்தை செலுத்தியே பெற வேண்டும். நாங்கள் அப்போது அந்த ஜுவல்லாக வந்து எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது 2 கிராம்லேருந்து 3 கிராமாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து 1 கிராமுக்கு வந்து நம்ம பே பண்ணி கொடுக்கணும் அப்படின்றாங்க, சரிங்களா? ஒவ்வொரு மாதமும் வாடிக்கையாளர்கள் பணம் செலுத்தும் பொழுது கார்டில் கையொப்பம் வாங்கி கொள்ள வேண்டும். அதுக்கப்புறமா பதில் கார்டில் கையொப்பம் இல்லை என்றால் அதற்கு நிர்வாகம் பதில் கூற இயலாது. கார்டை கட்டிட்டு இந்த மாதிரி வந்து சைன், நம்ம டேட்டு சைன் வந்து போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கிக்கணும் அப்படின்றாங்க. இந்த விதிகளை மீறுபவர்களுக்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது. இது மாதிரி சப்போஸ் வந்து நீங்கள் கட்டலை, இந்த இங்கே கட்டிட்டோம், இங்கே என்ட்ரி ஆகலைன்னா அதுக்கு வந்து அவங்க நிர்வாகம் வந்து பொறுப்பு ஏற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் காசை கட்டிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துடணும். கையெழுத்தும் ரிசிப்ட் வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரிசிப்டை வந்து வச்சுருந்தாலும் நல்லது தான், சரிங்களா? அதுக்கப்புறமா சீட்டு முடிந்த பின் அந்த தேதியிலிருந்து 30 நாட்களுக்கு பிறகு நகை பெற்றுக்கொள்ளலாம். சீட்டு முடிஞ்ச உடனே 30 நாட்களுக்குள்ளேயே வந்து நம்ம நகையை வந்து வாங்கிக்கலாம். 12 மாதம் சீட்டு முடிஞ்ச உடனே. இந்த 12 மாதம் திட்டம் முடிந்தவுடன் முதல் கார்டில் உள்ள வரிசை எண் முறைப்படி 50 நபர்களுக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு நகைகள் வழங்கப்படும். கட்டாயம் GST வரி உண்டு, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு அந்த கார்டு முடிஞ்சு 50 பேருக்கு தான், ஒரு நாளைக்கு வந்து 50 பேருக்கு தான் கொடுக்குறாங்களாமா. அதுக்கப்புறமா வந்து இந்த கார்டுக்கு வந்து GST இருக்குது. காயின் எடுத்தாலும் உங்களுக்கு GST வந்து போடுவாங்க, நகை எடுத்தாலும் GST வந்து போடுவாங்க, சரிங்களா? இது வந்து நல்லா கிளியராக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.